Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
kallakurichi மாவட்டத்தில் முக்கிய நகரங்கள் முதல் ஒரு சில கிராமங்கள் வரை கஞ்சா புழக்கம் அதிகரித்து வருகிறது. இதை தடுக்கும் விதமாக அம்மாவட்ட எஸ்பி உத்தரவின் பேரில் தனிப்படை அமைக்கப்பட்டு மாவட்டம் முழுவதும் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள புளியந்தோப்பு பகுதியில் சந்தேகத்திற்கு இடமாக ஒரு டாடா ஏஸ் வாகனமும் அடையாளம் தெரியாத நபர்களும் சுற்றித் திரிவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் ஸ்பாட்டுக்கு விரைந்த தனிப்படை போலீசார் அவர்களை மடக்கி பிடித்தனர். போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அவர்கள் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வரும் நத்தம் கிராமத்தைச் சேர்ந்த ஆனந்தராஜ், திருவண்ணாமலையைச் சேர்ந்த கருப்பசாமி, விழுப்புரத்தைச் சேர்ந்த ராஜீவ்காந்தி, கேரள மாநிலம் கோழிக்கோடு பகுதியைச் சேர்ந்த சாஜி மற்றும் கிசன் நந்து என தெரிய வந்தது. இவர்கள் ஐந்து பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்த இரண்டரை கிலோ கஞ்சா மற்றும் டாடா ஏஸ் லோடு வாகனத்தை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அவர்களை திருநாவலூர் காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டதில் பல தகவல்கள் வெளியானது. கேரளா மற்றும் தமிழகத்தின் மூன்று மாவட்டங்களை சேர்ந்தவர்களும் இச்சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளனர். இதை அறிந்த மாவட்ட எஸ்பி இவர்களுக்கு எங்கிருந்து கஞ்சா சப்ளை செய்யப்படுகிறது, வேறு எந்தெந்த மாவட்டங்களில் உள்ள குற்றவாளிகளுடன் தொடர்பு உள்ளது, இவர்கள் மீது ஏதேனும் வழக்கு உள்ளதா என்ற கோணங்களில் விசாரணை நடத்த தனிப்படைக்கு உத்தரவிட்டார். அதன் பேரில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளிடம் அவர்களுக்கே உரித்தான பாணியில் விசாரணை மேற்கொண்டதில் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த பிரேம் என்பவரின் பெயர் அடிபட்டது. தங்களுக்கு மொத்தமாக கஞ்சா சப்ளை செய்து வந்த பிரேம் அவருடைய கூட்டாளிகள் மூலம் நேரடி விற்பனையில் ஈடுபடுவார் என கூறியுள்ளனர். இதனையடுத்து போலீசாரால் கைது செய்யப்பட்ட ஆனந்தராஜ் மூலம் பிரேமை செல்போனில் தொடர்பு கொள்ள வைத்தனர். தங்களுக்கு கஞ்சா தேவைப்படுவதாக கூறி அதனை ஆரியநத்தம் வனப்பகுதிக்கு வந்து கொடுக்குமாறு பேச வைத்தனர். திட்டமிட்டது போலவே பிரேம் ஒரு அட்டை பெட்டியில் முப்பது கிலோ கஞ்சாவை பார்சல் செய்து கொண்டு இருபத்தி எட்டாம் தேதி இரவு ஆரியநத்தம் வனப்பகுதிக்கு வந்துள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த போலீசார் பிரேமை சுற்றி வளைத்து பிடித்தனர். முக்கிய குற்றவாளி கைதான தகவலறிந்த மாவட்ட எஸ்பி ரஜத் சதுர்வேதி நேரடியாக திருநாவலூர் காவல் நிலையம் சென்று பிரேமிடம் விசாரணை மேற்கொண்டார். அந்த விசாரணையில் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த பிரேம் ஆந்திராவிலிருந்து கஞ்சாவை வாங்கி வந்து தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் விற்பனையில் ஈடுபட்டு வந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து குற்றவாளி பிரேமை உளுந்தூர்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.